ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியான சாப்பாடு எங்கள் வீட்டில் என்னன்னு தெரியுமா? முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், அப்புறம் வந்து ஸ்பெஷல் வாழைக்காய் வறுவல். அதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும், சூப்பராக இருக்கும் இந்த வாழைக்காய். அதுக்கப்புறம் வந்து கேரட்டில் வடை, இது பசங்களுக்காக. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. நான் வந்து ஏற்கனவே குழம்புக்கு பருப்பு காய் எல்லாம் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை தாளிக்க வேண்டியதான். ஏன்னா வீடியோ எடுக்க லேட் ஆயிரும், அப்புறம் சமையல் லேட் ஆயிரும்னு நான் முன்னாடியே செஞ்சுட்டேன். இந்த வாழைக்காயை நல்லா ஒரு அரை பங்கு வேக வச்சுருக்கேன். ஒரு அரை பங்கு வெந்தால் போதும். அப்புறம் ஏன்னா இதை பொரித்து எடுக்க போகிறோம், அதனால் ரொம்ப வேகக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். ஏன்னா இது ரொம்ப நேரமாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதை தாளித்து விட்டுட்டேன்னா அடுத்த சமையல் வந்துடும். நான் லேட் ஆகிடும்ன்ட்டு நான் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாங்காய் சீசன் முடியங்கட்டி மாங்காவாக போட்டு சாப்பிட்டு பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் புளிப்பு இதெல்லாம் கம்மியாக இருக்கும். கடுகு வெடிக்கட்டும். சீசன் இல்லாதப்ப மாங்காய் வந்து ஒரே புளிப்பாக இருக்கும். அதனால தான் சீசனை போய் நிறையா வாங்கி சாப்பிட்டுக்கணும். அடுத்தது மாம்பழ சீசன் வந்துடும். வரமிளகா போட்டுக்கணும். இது நல்லா மூடி இருக்கட்டும். அடுத்து நம்ம வாழைக்காயை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த வாழைக்காயை நல்லா உரித்து தோல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா கட் பண்ணணும். இது அரை பங்கு தான் வேகணும், முழுசாக வெந்துடக்கூடாது. அப்போ தான் பொரிக்கும் போது இதாக இருக்கும். அப்படி கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணிக்கணும். நான் எண்ணெய் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பொரித்து எடுக்கணும் இப்போ நம்ம இந்த வாழைக்காயை. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய் காயிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருவோம்.
மேலே மட்டும் கிறிஸ்பியானா போதும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஒவ்வொரு வாழைக்காயும். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். குழம்பும் ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த வீடியோக்காக வெயிட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, குழம்பு லேட் ஆகிருக்கும். நம்ம அவசரத்துக்கு யாரும் வீட்டுக்கு வீடியோ எடுக்க வர மாட்டேங்கிறாங்க. இப்போ அடுத்ததையும் போட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய்லாம் குடிக்காது, ஏன்னா அரை பங்கு தானே வேக வச்சுருக்கோம், எண்ணெய் குடிக்காது. ரொம்ப வெந்துருச்சுன்னா நீங்கள் அறியவும் முடியாது, பொரிச்சிங்கன்னா எண்ணெய் குடிச்சிரும். அரை பங்கு தான் வேகணும். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. ஓகே, பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இதிலே நம்ம தாளிச்சிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு சோம்புத்தூள் கொஞ்சம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும், பூண்டு வந்து நான் ஒரு நாலு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா வெங்காயம் வதங்கணும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம தக்காளி சேர்த்தலாம். நல்லா ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். தக்காளி நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த வறுவலுக்கு. இப்போ கொஞ்சோண்டு ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு, நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் இது நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் நிறையா போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வாழைக்காய் அதனால் ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டியதில்லை. இந்த மசாலாலாம் வதங்கிறதுக்காக தண்ணி. உப்பும் கரையணும், ஏன்னா கல் உப்பு தானே போட்டிருக்கோம். அது கரையிறதுக்கும் இந்த மசாலாக்கள் தான். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதாக இருக்கணும். நல்லா மிளகாத்தூள் மஞ்சள் பச்சை வாசனைலாம் போய் நல்லா தொக்கு மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ சேர்க்கணும் இந்த வாழைக்காயை. இதை நல்லா லோ ஃப்ளேமில் அடிக்கடி கிளறி விட்டு நல்லா வறுத்து எடுத்தோம்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவலை பாருங்கள், எப்படியே மட்டன் வறுவல் மாதிரியே இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வறுத்துட்டேன். இறக்க போகிறப்ப கொத்தமல்லி தழையை போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் வாழைக்காய் பார்க்குறதுக்கு, மட்டன் வறுவல் மாதிரியே இருக்கா? இதை கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே வந்து அடிக்கடி செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய். யாருக்கும் வாழைக்காய் பிடிக்காதவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா திருப்பி திருப்பி கேட்பாங்க. இப்போ கேரட்டு வடைக்கு நான் ரெண்டு கேரட்டை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வரேன் பாருங்கள். அரைச்சி தான் இதை சுட முடியும், திருவி போட்டுலாம் சுட முடியாது. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து எந்த பதத்தில் இருக்கணும்னு சொல்கிறேன், இருங்க அரைச்சிட்டு வரேன். இப்போ எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த பதத்தில் அரைச்சிட்டு வந்துடணும். இதை தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பொட்டுக்கடலை நுணுக்கிட்டு வந்துடுவோம். பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாச்சு. இப்போ வந்து சோம்புத்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் வந்து மிளகாத்தூள். இதுதான் காரத்துக்கு. நம்ம பச்சை மிளகாயெல்லாம் போட தேவையில்லை, ஏன்னா பாப்பா சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணுறதில்ல. இதுக்கு பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போடலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம், போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சி வடை மாதிரி தட்டி எடுக்க வேண்டியதுதான். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்தால் கேரட் வடை ரெடி. இந்த கேரட் வடை வந்து சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஓகே, வடை தட்டிடுவோமா? அவ்வளோதான். இப்படி நல்லா எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு கோலா உருண்டை மாதிரி இருக்கும். அவ்வளோதான், வடை போட்டு எடுத்துருவோமா? இப்போ வடைக்கு நம்ம எண்ணெய் போட்டாச்சு. இந்த வாழைக்காய் வறுத்த எண்ணெயை வச்சுக்கிட்டேன்.
கொஞ்சமாக இருந்தால் போதும். இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போடலாம். பாப்பா அந்த கருவேப்பிலை பச்சை மிளகா எல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிடுவா, அதனால போடுறதில்ல. இது வச்சு சும்மா ரொம்ப தட்டணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஜென்டிலாக அப்படி இப்படி தட்டினீங்கன்னா போதும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும் இது. ஏன்னா கேரட்டும் பொட்டுக்கல்லையும் டக்குன்னு செவந்துடும், உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்கும். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம்.
கொஞ்சம் தூக்கு.
இது நான் பசங்களுக்கு அடிக்கடி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கறது ஸ்கூலுக்கு. பாப்பாவுக்கு இதுக்கு தேங்காய் சாதம் வச்சு கொடுத்தேன்னா இதுதான் சைடிஷாக கேட்பாள். ஆ திருப்பியாச்சு. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது பார்க்குறதுக்கு நல்லா கோலா உருண்டை மாதிரியே இருக்குது பாருங்க.
கேரட் கோலா உருண்டைன்னு சொல்லு.
அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். எப்படி நல்லா செவந்து வடை எப்படி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம கேரட் வடை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாமா? வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வாழைக்காயை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவள் வந்து அவளுக்கு ஃபேவரட்டான கேரட் வடையை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். நீ ஃபஸ்ட்டு வடை சாப்பிடு, வடை சாப்பிடு, நீ எப்படின்னு சொல்லு.
எனக்கு
நல்லா இருக்கா? வாழைக்காய் சாப்பிட்டு போகிற, நீ ஒன்று சாப்பிட்டு போகிற.
எனக்கு
நல்லாக்கா? இருங்க நான் சாப்பிட்றேன். இந்த வாழைக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்குது. இது தயிர் சாதம் இருந்ததுன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷன் தயிர் சாதத்துக்கு. வடை கொஞ்சம் கொடு, வடை ஒன்று கொடு. இந்த வடையை பாருங்க, உள்ற கோலா உருண்டை மாதிரியே இருக்கா?
ம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுனால சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வடை சாப்பிட்டோம். வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
Bye.
ம் ஓகே.